அனைவரும் ஆனந்தமாக வாழ்க. ஆனந்தமாக ஒரு மனுஷன் வாழணும்னா அவன் வெற்றியாளராக இருக்கணும். வெற்றி பெறாமல் ஏனோ தானோன்னு வாழ்வதில் புரோஜனம் கிடையாது. நம்ம வாழ்ந்ததற்கு ஏதாவது ஒரு நல்ல செயல்களை நாம் வாழ்கின்ற போது செய்யணும். அதுக்கு தடையாக யார் வந்தாலும் அந்த தடையை உடைக்கணும், அவ்வளோதான். நாம் செய்யக்கூடிய நல்ல செயலுக்கு தடை சொன்னான்னா அவன் கூட பேசக்கூடாது. நீ வெற்றியாளரை பாருங்க, மிகப்பெரிய கஷ்டப்பட்டு தான் வெற்றியாளராக மாறியிருப்பான். அந்த கஷ்டத்தில் உதவுனவங்களாம் கடைசி வரைக்கும் அவன் நினச்சிட்டே இருப்பான். அது மட்டும் இல்லாமல் நீ வெற்றி பெற போகிற பொறாமையில் கூட என்ன பண்ணும், அதெல்லாம் செய்யாதையா, அதெல்லாம் உனக்கு வராதும்மா. அப்படி யாராவது சொன்னான்னா அவனை விட்டு விலகிடணும். நம்முடைய குறிக்கோளை நோக்கி ஒவ்வொரு நாளும் போயிட்டுருக்கணும். அந்த குறிக்கோளுக்கு தடையாக நம்ம வீட்டில் உள்ள மனைவியோ குழந்தையோ யார் இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் விட்டு விலகிடணும். முடிஞ்சால் எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ண போ, டைவர்ஸ் கொடுத்து அனுப்பு. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைக்கணும். நமது எண்ணத்துக்கு யார் யாரெல்லாம் தோதா வர்றாங்களோ அவங்கள மட்டும் வச்சுக்கணும். நம்ம எண்ணத்துக்கு தோதா வராமல் நம்ம வெற்றி பயணத்தை கை கொடுக்காதவங்கள்ட்ட நீங்கள் பேசி வேஸ்ட்டு. அதனால் எப்பொழுதுமே நாம் ஒரு வெற்றி பாதையை கையில் வைத்துக்கொண்டு அந்த பாதையினுடைய பிரயாணத்தை தான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வெற்றி பெறுவதற்கான வேலைகளை செய்து கொண்டே இருக்கணும். வாழ்க்கை என்பது தோல்வி அடைவதற்கு கிடையாது, வெற்றி அடைவதற்குத்தான். நீ பிறந்த போது வளர்ந்த போது உன்னை யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ இறக்குகின்ற பொழுது இந்த உலகத்தில் உள்ள அட்லீஸ்ட் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காவது நீ தெரிந்தவனாக இருந்து இறந்து போக வேண்டும். நீ வாழ்கின்ற பொழுது ஒரு நாள் 4 பேர் வாழ்ந்தாங்க, 4 பேரை வாழ வச்சேன், 4 பேரை வாழ வச்சவன் என்று உனது வரலாறு சொல்ல வேண்டும். அதற்காக தான் வாழ வேண்டும்.